தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவம், எதிலும் சிவம், அன்பே சிவம். சிவபெருமானை ஆதி கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் அன்பு நெறியையும் பக்தி நெறியையும் வளர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் நாயன்மார்கள். அதேபோல் அறிவு நெறியை வளர்த்தவர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் சந்தானாச்சாரியார்கள் என்று அழைக்கப்படும் சந்தான குரவர்கள். இவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அகசந்தான குரவர்கள், புற சந்தான குரவர்கள். அகசந்தான குரவர்கள் திருநந்திதேவர், சனந்த்குமாரர், சத்யஞான தரிசினிகள், பரஞ்சோதியர் ஆவர். திரு கைலாய பரம்பரை என்பது திருநந்தி தேவரை குருவாக கொண்டு தொடங்கப்பட்டது. இவர்கள் 4 பேரும் திரு கைலாயத்துடன் நேரடியாக தொடர்பில் உள்ளதால் இவர்களை அகசந்தான குரவர்கள் என்று அழைக்கின்றனர். புற சந்தான குரவர்கள் அகசந்தான குரவர்களின் ஒருவராகிய பரஞ்சோதியாரின் சீடராக மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் புற சந்தான குரவர்கள் ஆவர். இப்படி அகசந்தான குரவர்கள் மற்றும் புற சந்தான குரவர்களின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு பதிவாக நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் புற சந்தான குரவர்களில் முதலாம் அவரான meikandar வரலாறு பற்றி பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. தொண்டை நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் நடுவே உள்ளது திருமுனைப்பாடி எனும் நடுக்காட்டில் திருப்பெண்ணாடகம் எனும் திருப்பதியிலே வேளாளர் குலத்திலே சிவபெருமானிடத்தும் சிவனடியாரிடத்தும் அன்பு மிக்க உடையவராய் அச்சுத களப்பாளர் என்னும் திருப்பெயருடையவராய் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் கல்வி செல்வத்தினாலும் பொருட்செல்வத்தினாலும் சிறந்து விளங்கியும் குழந்தை பேறு இல்லாத குறையுடையவராய் இருந்தார். அவர் ஒரு நாள் திருத்துறையூருக்கு போய் தம் குலகுருவாகிய சகல ஆகம பண்டிதர் எனும் சிறப்பு பெயருடைய அருள்நந்தி சிவாச்சாரியாரிடம் சென்று தமக்கு குழந்தை பேறு இல்லாத குறையை தெரிவித்தார். அதை கேட்ட அருள்நந்தி சிவாச்சாரியார் தம் வழிபடும் கடவுளை வழிபாடு செய்து அதன் முடிவில் தேவார திருமுறையை மலரிட்டு வணங்கி அங்கே திருக்கயிறு சாத்தும்படி அச்சுத களப்பாளருக்கு சொல்லி அருளினார். அவ்வாறே அச்சுத களப்பாளர் தேவார திருமுறையின் முன்னே 8 உறுப்புகளும் நிலத்திலே தோயும்படி வணங்கி சிவபெருமானை துதித்து திருமுறைக்கண் கயிறு சாத்தின பொழுது திருஞான சம்பந்த அடிகள் பாடி அருளிய திருவெண்காட்டு பதிகத்தில் இரண்டாவது பாட்டாகிய பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவாயினவே வரம் பெறுவர் ஐயுறு வேண்டா ஒன்றும் வேயனதோள் உமைப்பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே எனும் செய்யுள் காணப்பட்டது. பின்னர் சகலாகம பண்டிதர் அச்சுத களப்பாளருக்கு அந்த செய்யுளின் பொருளை கூறி திருவெண்காட்டு திருப்பதியின் மேன்மையையும் அங்கு உள்ள திருக்குளத்தில் மூழ்கி இறைவனை வழிபடும் முறையையும் கூறினார். திருவெண்காட்டிற்கு போகும்படி கூறினார். அச்சுத களப்பாளரும் குருவின் ஆணையை ஏற்று மனைவியுடன் திருவெண்காட்டிற்கு சென்று நாள்தோறும் சோமகுளம், சூரியகுளம், அக்னிகுளம் என்ற 3 குளங்களில் நீராடி சிவபெருமானையும் இறைவியையும் சில காலம் மெய் அன்புடன் வழிபட்டு வந்தார். ஒரு நாள் இரவு அச்சுத களப்பாளர் தூங்கும்போது இறைவன் அவர் கனவில் தோன்றி, அன்பனே, உனக்கு இப்பிறவியில் மக்கட்பேறு கிடைக்காததனால் எமக்கு மிகவும் விருப்பமுடைய தேவார திருப்பதிகத்தை மெய் அன்போடு உண்மையாக நம்பி வந்து வழிபாடு செய்கின்றாய். ஆதலால் அந்த தேவாரங்களை பாடிய ஞான சம்பந்தர் போலவே அந்த தேவார திருப்பதிகங்களில் மெய்ப்பொருளை விளக்கி சைவ சமயத்தையும் விளக்கி நிறுவ ஒரு அற்புத புதல்வன் ஒருவனை உனக்கு நான் தந்தோம் என்று திருவாய் மலர்ந்தருளினார். உடனே அச்சுத களப்பர் விழித்தெழுந்து பெருமகிழ்ச்சியுற்று திருவெண்காட்டு இறைவன் தமக்கு அருள் புரிந்ததை நினைத்து அவரை வணங்கி துதித்து மெய்சிலிர்த்தார். தன் மனைவியாருக்கும் தெரிவித்து அவரோடு தாமும் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனையும் இறைவியையும் மிக்க பேரன்போடு வேண்டி இல்லத்திற்கு திரும்பினார். தன் மனைவியோடு தினமும் திருக்கோவிலுக்கு சென்று நீராடி வழிபாடு செய்து வந்தார். சில காலம் சென்ற பின் அவர் மனைவியர் திருவயிற்றில் சிவபெருமானின் திருவருளால் கரு தோன்றியது. அச்சுத களப்பர் சிவபெருமான் தனக்கு அருள் செய்ததை நினைத்து 10 மாதங்களும் அவரை துதித்து பாடி வணங்கி வந்தார். பின் ஒரு நல்ல வேளையில் அவருக்கு நற்புதல்வர் ஒருவர் தோன்றினார். அச்சுத களப்பர் பெருமகிழ்ச்சியுற்று குழந்தைக்கு சிவாகம நெறிப்படி செய்ய வேண்டிய பிறப்பு குறிப்பு எழுதுதல் முதலான சடங்குகளை செய்து அப்புதல்வனுக்கு திருவெண்காடர் எனும் திருப்பெயர் இட்டு தம் மனைவியோடு குழந்தையை எடுத்துக்கொண்டு திருவெண்காட்டு இறைவனையும் இறைவியையும் வழிபட்டுவிட்டு தன் சொந்த ஊரான திருப்பெண்ணாடகத்தை அடைந்தார். குழந்தை வளர்பிறை போல அழகாக வளர்ந்து வந்தார். குழந்தைக்கு 2 வயது நிரம்பிய போது முற்பிறவியிலேயே சரியை, கிரியை, யோகம், ஞானம், சிவபெருமானை உள்ளார உணரும் மெய்யுணர்வு ஆகியவற்றை குழந்தை பெற்றிருந்தார். அப்போது சிவபெருமான் வீற்றிருக்கும் திருக்கைலாய பரம்பரையில் வந்த திருநந்தி தேவர் மரபில் சனற்குமாரர் அவரிடம் மெய்ப்பொருள் கற்றறிந்த சத்யஞான தரிசினிகள். அவரிடம் இருந்து அருள் விளக்கம் பெற்ற பரம்ஜோதி மாமுனிவர். பரம்ஜோதியார் ஒரு நாள் பொதிகை மலைக்கு ஆகாய மார்க்கமாக பயணித்துக் கொண்டிருந்தார். தெருவில் ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த சிறுவனின் முகத்தில் வெளிப்பட்ட தெய்வீக ஒளியால் அவர் ஆச்சரியமடைந்தார். அந்த சிறுவனுக்கு மிக பெரிய ஆன்மீக எதிர்காலம் இருப்பதை முனிவர் தமது ஞான சிருஷ்டியால் உணர்ந்தார். பிறகு ஆகாயத்தில் இருந்து இறங்கி வந்து அந்த சிறுவனை தம் கைகளால் எடுத்துக்கொண்டு ஸ்பரிச தீட்சை, அதாவது தொட்டு அருளும் தீட்சை மற்றும் நயன தீட்சை, கண் வழி அருளும் தீட்சை வழங்கினார். மேலும் சிவஞான போதத்தின் ஆழ்ந்த மறைப்பொருளையும் அவனுக்கு உபதேசித்தார். பரம்ஜோதி முனிவர் தமக்கு குருவாகிய சத்தியஞான தரிசினியின் தமிழாக்கமான மெய்கண்டார் என்ற தீட்சை நாமத்தையும் அந்த சிறுவனுக்கு அருளினார். மெய்கண்டார் என்றார் உண்மையை உணர்ந்தவர் என்று பொருள். எவ்வாறு திருஞான சம்பந்தர் 3ஆம் வயதில் தாயான பார்வதி அம்மையால் தெய்வீக பாலை பெற்று அருள் பெற்றாரோ, அதுபோலவே மெய்கண்டாரும் இறுதி அக சந்தான குரவரான பரம்ஜோதியாரிடம் இருந்து அருள் பெற்று முதல் புற சந்தான குரவராக மலர்ந்தார். மெய்யறிவு விளங்கப்பெற்று ஞானியராய் விளங்கினார் மெய்கண்டர். நிறைய மாணவர்கள் அவரை பின்பற்ற தொடங்கினர். இப்படி மாணவர்களுக்கு சிவஞான நுண்பொருளை அறிவுறுத்தி கொண்டு இருந்ததை திருத்துறையூரில் இருந்த குலகுருவாகிய அருள்நந்தி சிவாச்சாரியார் கேள்விப்பட்டு தம் மாணவர்கள் பலரோடு திருவெண்ணெய் நல்லூருக்கு புறப்பட்டு வந்தார். அவர் அங்கு வந்து சேர்ந்த பொழுது அங்குள்ள சைவ நன்மக்கள் பலர் அவரை வந்து வணங்கி சென்றனர். ஆனால் மெய்கண்ட தேவர் மட்டும் வரவில்லை. அருள்நந்தி சிவாச்சாரியார் தம்மிடம் மெய்கண்ட தேவர் வராததை அறிந்து தாமே அவரை பார்க்க சென்றார். அவ்வாறு சென்றபோது மெய்கண்ட தேவர் தம் மாணவர்களுக்கு ஆணவ மலம் உண்மையை பற்றி கூறி விளக்கி சொல்லிக் கொண்டிருந்தார். அருள்நந்தி சிவாச்சாரியாரை கண்டு ஒன்றும் பேசவில்லை. தாம் இந்த இருப்பிடம் வந்தும் தம்மிடம் மெய்கண்ட தேவர் ஒன்றும் பேசாததைக் கண்டு ஆணவத்தோடு அருள்நந்தி சிவாச்சாரியார் மெய்கண்ட தேவரை நோக்கி ஆணவ மலத்திற்கு தன் உண்மை நிலை என்ன என்று கேட்டார். அதற்கு மெய்கண்ட தேவர் தம் முன் நின்று கொண்டிருந்த அருள்நந்தி சிவாச்சாரியாரை நோக்கி ஆள்காட்டி விரலை காட்டினார். அப்படி காட்டவும் சிவாச்சாரியார் தமது அறியாமை நீங்கி மெய்யறிவு விளங்கப் பெற்று மெய்கண்ட தேவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி தமக்கு மெய்ப்பொருளை அறிவுறுத்த வேண்டும் என்று கேட்டார். இதை கேட்ட மெய்கண்டார் சிவாச்சாரியாருக்கு மெய்ப்பொருளையும் உள்ளார உணர்த்தி தம் மாணவர் 49 பேர்களுள் முதன்மையான மாணவராக இருக்கும்படி அருளினார். மெய்கண்ட தேவர் அருளி செய்த சிவஞான போதம் சைவ சித்தாந்த செந்நெறியின் தலையாய நூலாக விளங்குகிறது. இவர் எழுதிய சிவஞான போதம் நூல் பசு, பதி, பாசம் இவற்றை மையமாக வைத்துக்கொண்டு எழுதப்பட்ட நூல்.
meikandar திருவெண்ணை நல்லூரில் முக்தி அடைந்ததாக தெரிகின்றது. அவருடைய திருசமாதி திருவாவடுதுறை ஆதீனத்தால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. திருவாவடுதுறை ஆதீனம் இவர் பிறந்த இடமான பெண்ணாடகத்தில் களப்பாளர் மேடு என்னும் பெயரில் வழங்கிய இடத்தை கண்டுபிடித்து அங்கே மெய்கண்டாருக்கு நினைவாலயம் கட்டி விக்கிரகமும் நிறுவி இன்றளவும் பூசைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இதுவே மெய்கண்டாருடைய வரலாறு ஆகும். அடுத்த பதிவில் புறசந்தான குரவர்களின் இரண்டாம் அவரான அருள்நந்தி சிவாச்சாரியார் பற்றி பார்க்கலாம். மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.